காங்கிரீட் கட்டடத்தில் வாழணுங்கிற ஆசையே வந்து இந்த உணவுனால தான் ஏற்படுது. நம்ம வந்து குடிசையில் வாழ்கிறது தான் வந்து ஏன் அதை நம்மளால் ஏற்றுக்க முடியல? அப்போ நம்ம வந்து ஏன் காங்கிரீட் கட்டடத்தில் வ வாழணும்னு ஆசைப்படுறோம்? குடிசையில் வாழ்கிறத ஏன் கேவலமாக நினைக்கிறோம்? அப்படின்னா, நாம் சாப்பிட்ற உணவு இருக்குல்ல, இது வந்து நமது ஆசைகளை பெரிதுபடுத்துகிறது, நமது வலிமையை பெரிதுபடுத்துகிறது. நாம் உப்பு போட்டு சமைச்சு சாப்பிட்ற அரிசி, கேழ்வரகு, கோதுமை, மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய் இதெல்லாம் நம்ம உப்பு போட்டு சமைச்சு சாப்பிட்றதுனால இது நமக்கு அளவுக்கு அதிகமான வலிமை தருகிறது. அதனால் மனிதர்கள் தன்னை பற்றி என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, நாம் ஒரு பெரிய பராக்கிரமசாலி, ஒரு மிகப்பெரிய உயிரினம், நமக்கு வலிமை அதிகமாக இருக்கிறது, அதனால் நாமெல்லாம் போய் ஒரு குடிசையில் எப்படி வாழ்கிறது அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்போ வந்து அதனால தான் ஏன் வந்து மனிதர்கள் வந்து குடிசையில் வாழ்ந்து கொண்டிருந்த மனிதர்கள் ஏன் ஓட்டு வீட்டில் வாழணும்னு ஆசைப்பட்டாங்க? ஏன் அதுக்கப்புறம் மச்சு வீடு, அப்புறம் வந்து காங்கிரீட் வீடு, இப்படியெல்லாம் ஏன் வந்து இருப்பிடத்தை வந்து ரொம்ப நவீனப்படுத்திக்கிட்டே ஏன் போகிறாங்க? ஒரு குடிசையில் வாழ்கிற அந்த குடிசையை ஏன் அந்த மனுஷங்களால் ஏற்றுக்க முடியல அப்படின்னா, மனுஷங்க வந்து தன்னை மிகையாக நினைத்து கொள்கிற நினைக்க வைக்கிற ஒரு உணவை சாப்பிடுகிறார்கள். தன்னை தங்களை வந்து மிகையாக உணர வைக்கிற, நாங்கள்லாம் மற்ற உயிரினங்கள் மாதிரி கிடையாது. இப்போ மற்ற உயிரினங்கள் பார்த்திங்கன்னா அப்படி படுத்த எங்கேயாவது உட்கா படுத்துக்கிடுது. ஏதாவது ம மண் தரையில் ஒரு மாடோ ஆடோ ஒரு நாயோ சரி, அல்லது எந்த ஒரு உயிரினமும் இயற்கையோட இயற்கையாக படுத்துக்குது. அதில் வந்து அவைகளுக்கு ஒன்றும் தாழ்வான எண்ணமே கிடையாது. ஒரு சி காட்டுக்கே சிங்கமாக இருக்கிற அந்த சிங்கம் கூட தனக்கு காங்கிரீட் கட்டடம் வேணும், வீடு வேணும், நான் எப்படி நான் காட்டுக்கே சிங்கமாகிய நான் எப்படி இந்த மாதிரி மண் தரையில் படுத்து படுத்துப்பேன் அப்படின்னு அது நினைக்கல. ஆனால் மனிதர்கள் மட்டும் ஏன் வந்து ஒரு குடிசையில் வாழ்ந்தால் கேவலமாக நினைக்கிறாங்க? குடிசையில் வாழ்ந்தால் கேவலமாக நினைக்கிறாங்க. அப்போ அதனால தான் வந்து கா டெக்னாலஜி மாற மாற ஓட்டு வீடு, ஏன் டெக்னாலஜி மாறுது? மனிதர்கள் இந்த மாதிரி ஓட்டு வீட்டில் வாழணும், ஒரு பிற உயிரினங்களை போல் ஒரு இயற்கையோட இயற்கையாக கலந்து வாழ்கிறத மனிதர்கள் ஒரு அவமானமாக நினைக்கிறாங்க. ஏன் அந்த மாதிரியான உணர்வு மனிதர்களுக்கு வருது அப்படின்னா, மனிதர்கள் உண்ணுகிற உணவு இருக்குல்ல, இது அளவுக்கு அதிகமான வலிமை தருகிறது. ஒரு ஒரு பச்சை மாமிசத்தை தின்கிற ஒரு சிங்கத்துக்கு கூட, காட்டுக்கே ராஜா ராஜாவாக இருக்கிற சிங்கத்துக்கு சிங்கம் வந்து ஒரு பச்சை மாமிசத்தை சாப்பிடுது. அந்த பச்சை மாமிசத்தில் கிடைக்கிற வலிமையை விட மனிதர்கள் சாப்பிடுகிற உணவு இருக்குல்ல, உப்பு போட்டு சமைச்சு சாப்பிடுகிற மாமிசமாக இருந்தாலும் சரி, சோறாக இருந்தாலும் சரி, பூரி, பொங்கல், தோசை, பிரியாணியாக இருந்தாலும் சரி, இட்லியாக இருந்தாலும் சரி, அளவுக்கு அதிகமான வலிமை தருகிறது, ஒரு மிகையான வலிமை தருகிறது. நாமெல்லாம் கா உலகத்துக்கே ராஜா, சிங்கம்லாம் காட்டுக்கு தான் ராஜா, அந்த அந்த ராஜாவுக்கே ராஜா அப்படிங்கிற உணர்வு ஏற்படுது. அந்த சிங்கம்லாம் சிங்கத்துக்கே ராஜா, நாம் காட்டுக்கே ராஜா சிங்கம் அப்படின்னா அந்த சிங்கத்துக்கே ராஜா நாம தான், அதை பிடிச்சி கூண்டில் அடிச்சு போடு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இந்த உணவு மனிதர்களுக்கு தங்களை பற்றி ஒரு மிகையான உணர்ச்சி ஏற்படும். அதனால தான் நம்மளால் வந்து ஒரு குடிசையை ஏற்றுக்க முடியல. குடிசையில் வாழ்கிறது ரொம்ப அவமானமாக நினைக்கிறோம். அதனால தான் வந்து இந்த மாதிரி டெக்னாலஜியை மாற்றிக்கிட்டே போகிறாங்க. மாற்றி நம்ம என்றைக்கும் குடிசையில் வாழ்ந்துடக்கூடாது, ஒரு ஓட்டு வீட்டில் வாழணும். அவ அதுக்கப்புறம் ஓட்டு வீடு இதுவும் எனக்கு பிடிக்கல, நமக்கு இருக்கிற வலிமைக்கு நான் சாப்பிட்ற அந்த சோத்து, இதில் சோறில் இதில் கிடைக்கிற மசாலா, உப்பு கலந்து சமைக்கப்பட்ட அந்த சமையல் உணவுகளை சாப்பிடுவதால் எனக்கு ஏற்படுகிற வலிமைக்கு நானெல்லாம் நானெல்லாம் வந்து இதை விட மேலான ஒரு இருப்பிடத்தில் வசிக்க வேண்டும் அப்படின்னு நினச்சி தான் என்ன பண்ணுறான், காங்கிரீட் கட்டடத்தில் இன்றைக்கி வந்து காங்கிரீட் கட்டடத்தில் வந்து நிற்கிறான். காங்கிரீட் கட்டடத்தை இன்றைக்கி நவீனப்படுத்திக்கிட்டே போயிட்டே இருக்காங்க. காரணம், மனிதர்கள் தங்களை மிகையாக உணர வைக்கிற ஒரு மிகையான வலிமை படைத்தவர்கள் என்பதை உணர வைக்கிற என்று உணர வைக்கிற உணவுகளை சாப்பிடுகிறார்கள். அப்போ எப்போ குடிசையை ஏற்றுக்குவாங்க அப்படி தெரியுமா? உணவில் மாற்றம். எந்த உணவை சாப்பிட்டால் மனிதர்கள் குடிசையை ஏற்றுக்கொள்வார்கள், இயற்கையை ஏற்றுக்கொள்வார். இன்றைக்கி ஏன் நகரத்துக்கு போகிறாங்க? ஒரு கிராமத்தில் வாழ்கிறத குறைவாக நினைக்கிறாங்க, தாழ்வ. கிராமம் கூட இன்றைக்கி நவீனமாக மாறியதால் கிராமத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள். இந்த கிராமத்தை ஏற்றுக்கிறவங்க யார் அப்படின்னா, இன்றைக்கி கிராமத்துலலாம் இல்லையே நான் கிராமத்தில் தான் வசிக்கிறேன், நான் அதை ஏற்றுக்கிறேன் அப்படின்னா அங்கே இப்போ நவீனமாயிடுச்சு. கிராமம் நவீனமாகும் பொழுது அதை ஏற்றுக்கொள்கிறார்கள். ஏன் மக்கள் பெரும்பாலான மக்கள் நகரத்துக்கு போகிறாங்க? ஏன் அது வந்து எப்படின்னா, ஒரு கிராமங்கிறது ஒரு கொடி குடிசைன்னு வச்சுக்கோங்க, நகரங்கிறது ஒரு காங்கிரீட் வீடு. அது மாதிரி தான் நகரம் நகரத்தை நோக்கி ஒரு சென்னையில் போய் குடியிருக்கணும், மதுரையில், திருச்சியில், பம்பாயில் போய் குடியிருக்கணும், நியூயார்க்கில் போய் குடியிருக்கணும் அப்படிங்கிற அந்த எண்ணம் கூட தங்களை மிகையானவர்களாக உணர வைப்பதற்காகத்தான். நான் போய் சென்னையில் போய் குடியிருக்க போகிறேன், நானெல்லாம் எப்படி ஒரு கிராமத்தில் போய் குடியிருப்பேன்? அப்போ இன்றைக்கி கிராமத்தில் குடியிருக்கிறவங்க கூட அது நவீனமாக இருந்தால், நவீனமாக நவீனப்படுத்தப்பட்ட கிராமமாக இருந்தால் அதை ஏற்றுக்கொள்கிறார்கள். அதுவே குக்கிராமமாக இருந்தால், ரோடு வசதி இல்லாத கிராமமாக இருந்தால் யாராவது ஒரு பெரிய பணக்காரங்க போய் இருக்க மாட்டாங்கல்ல. அதனால் அந்த மாதிரி மனிதர்கள் தங்களை மிகையாக உணர வைக்கிற உணவுகளை சாப்பிட்றப்போ மனிதர்கள் வந்து இந்த குடிசையை எப்போ ஏற்றுப்பாங்க? குடிசையில் வாழ்கிற ஒரு வாழ்க்கையை எப்போ ஏற்றுப்பாங்க? குடிசையில் நம்மலாம் குடிசை தான், தன்னை எ எளிமையாக உணர வைக்கிற உணவுகளை சாப்பிட வேண்டும். மனிதர்கள் தங்களை எளிமையாக உணர வைக்கிற ஒரு உணவை சாப்பிட வேண்டும். அந்த உணவு எது அப்படின்னு பார்த்தா காய்கறிகள், பச்சை காய்கறிகள். பிற எல்லா உலகத்தில் இருக்கிற எல்லா உயிரினமும் பச்சையாக தான் சாப்பிடுது. அப்போது அதனால தான் அவைகளால் இயற்கையோடு இயற்கையாக அந்த மண்ணில் உட்காந்துக்கிட்டு படுத்துக்கிட்டு புரண்டுக்கிட்டு அதை வந்து அது தாழ்வாவோ இழிவாவோ நினைக்கல, கேவலமாகவோ நினைக்கல, அதை உயர்வாக நினைக்கிறது. ஒரு சிங்க காட்டுக்கே சிங்கமாக இருந்தாலும் அந்த சிங்கம் வந்து அந்த மண் தரையில் தான் புரளுது. அதை வந்து எனக்கு காட்டுக்கே ராஜா, எனக்கு காங்கிரீட் கட்டடம் வேண்டும் என்று அவைகள் ஒருபோதும் யோசிக்கவில்லை. அப்படின்னா மனிதர்கள் ஏன் அப்போ எளிமையை ஏற்றுக்கணும், இயற்கையை ஏற்றுக்கணும், முதல்ல அந்த மண் தரையில் ஏற்றுக்கணும், செருப்பு இல்லாமல் நடந்து போகணும், ஒரு விவசாயம் பண்ணணும், அப்போ இது ஒரு குடிசையில் வாழணும். இந்த இயற்கையை ஏற்றுக்கொள்கிற அந்த பக்குவம் மனிதர்களுக்கு எப்போது வரும் அப்படி என்றால் உணவை மாற்ற வேண்டும்.
உணவை மாற்றினால்தான். அப்போ என்ன உணவு? பச்சை உணவுகளை சாப்பிட்டால் மட்டும்தான் மனிதர்கள் இயற்கையை ஏற்றுக்கொள்ள முடியும். பச்சை உணவுகளை சாப்பிடும்போது அளவுக்கு அதிகமாக வலிமையும் வராது. உப்பு சேர்க்கக்கூடாது. பச்சையாக உணவை சாப்பிடணும். காய்கறிகளை, கீரைகளை, கிழங்குகளை, பழங்களை, பயிர் வகைகளை, க பருப்புகளை, கடலைகளை இப்படி பச்சையாக சாப்பிடணும். எதை பச்சையாக சாப்பிட முடியாதோ அதை தான் வேக வச்சு சாப்பிடணும், வறுத்து சாப்பிடணும். இப்படி சாப்பிடும்போது மனிதர்களுக்கு அளவுக்கு அதிகமான வலிமையும் கிடைக்காது. நம்ம மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய் இதெல்லாம் சாப்பிடக்கூடாது. அரிசி, கேழ்வரகு, கோதுமை இதெல்லாம் பச்சையாக கூட சாப்பிடக்கூடாது. உப்பு சேர்க்கவே கூடாது. அப்போ நான் எதை சாப்பிடணும்னு சொன்னனோ அந்த உணவுகளை சாப்பிட்டால் இந்த இயற்கையை ஏற்றுப்பீங்க. எளிமையாக வாழ்வதை ஏற்றுப்பீங்க. குடிசையை ஏற்றுப்பீங்க. குடிசையை கூட வியப்பாக பார்ப்பீங்க. ஆ, இது என்னுடைய குடிசை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வியப்பாக பார்ப்பீங்க. அதுக்கு காரணம் நீங்கள் சாப்பிடுகிற அந்த பச்சை காய்கறிகள்லாம் பழங்களெல்லாம் சாப்பிடும்போது, பயிர் வகைகள், கடலைகள்லாம் சாப்பிடும்போது அளவுக்கு அதிகமான வலிமை கிடைக்காது. ஒரு இயற்கையான வலிமை கிடைக்கும், ஒரு உண்மையான வலிமை கிடைக்கும். அதான் உண்மையான வலிமை. இன்றைக்கி சோறெல்லாம் சாப்பிட்றீங்க, உங்கள் வலிமை பல மடங்கு அதிகமாகல. இது போலியான வலிமை, அது பொய்யான வலிமை, அது மிகையான வலிமை அது. அதனால் வந்து மூட நம்பிக்கை இது. இதுதான் மனிதர்களின் வலிமை அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா, அது வந்து ஒரு மூட நம்பிக்கை. அப்படி நம்புறீங்களா, அது வந்து ஒரு மூட நம்பிக்கை. இதுதான் மனிதர்களுடைய சோ சோறு சாப்பிட்டா ஒரு தெம்பு கிடைக்குதுல்ல, ஓ மனிதர்கள் இத்தகைய வலிமை உடையவர்களா அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா, அந்த நம்பிக்கை இருக்கு பாருங்கள், அது ஒரு மூட நம்பிக்கை. மூட நம்பிக்கை வலிமை அப்படின்னு அர்த்தம். அப்போது மனிதர்கள் வந்து கா பச்சை காய்கறிகளை சாப்பிடணும். பச்சையாக இருக்கிற வரைக்கும் தான் அது உணவு. அதை சமைச்சிட்டிங்கன்னா வச்சுக்கிங்க, வேக வச்சிட்டிங்கனாலோ அல்லது உப்பெல்லாம் போட்டு அது மருந்தாக மாறிவிடும். இப்போ நம்ம மருந்தை தான் சாப்பிட்றோம். இட்லி, பூரி, பொங்கல், தோசை, பிரியாணிங்கிற பேரில் மருந்தை சாப்பிட்டு கொண்டிருக்கிறோம். மருந்தை தான் சமைத்து விட்டால் அது மருந்தாக மாறிவிடும். ஒன்று இன்னொன்றாக மாறிவிடும். அறிவியல் விதிமுறைப்படி ஒரு பொருள் எப்போதும் அது வந்து வெப்பப்படுத்தப்படும் பொழுது, சமைக்கும் பொழுது சமைக்கும் பொழுதும் அது எப்படி உணவாக இருக்க முடியும்? பச்சையாக இருக்கிற வரைக்கும் தான் அது உணவு. அது சமைச்சிட்டா அது மருந்து. அதுவும் ஊக்க மருந்து. உப்பெல்லாம் போட்டு சமைச்சு நம்ம ஊக்க மருந்தை தான் நாம் உட்கொள்கிறோம். அதனால தான் நமக்கு ஊக்கம், நமது வலிமை பெரிதாகி விடுகிறது. அந்த ஊக்க மருந்து சாப்பிடும்போது நமக்கு வலிமை பெரிதாக மாறிவிடுகிறது. எல்லாமே பெரு எல்லாமே வலிமை, திறமை, எல்லாமே கோபம், ஆசை, காமம் எல்லாம் பெருசாயிடுச்சு. கற்பழிக்கிற அளவுக்கு காமம் பெரிதாக மாறிவிட்டது. அளவுக்கு அதிகமான க காமம் கற்பழிப்புக்கு வழிவகுக்கும், பாலியல் வன்முறைகளுக்குத்தான் வழிவகுக்கும். அந்த அளவுக்கு ஆசைகள் பெருசாக மாறிடுச்சு. நான் வந்து விண்வெளிக்கு போகணும், அந்த அளவுக்கு பைத்தியக்காரத்தனமான ஆசைகள். காரணம் உணவு. அதுதான் உணவை மாற்றணும். அதனால் இயற்கையான ஒரு பிற உயிரினங்களைப் போல இயற்கையோடு கலந்து வாழணும்னா காய்கறிகளை பச்சையாக சாப்பிட வேண்டும். பழங்களை, கீரைகளை, கிழங்குகளை எதை பச்சையாக சாப்பிட முடியாதோ அதைத்தான் வேக வைத்து சாப்பிட, உப்பு சேர்க்கவே கூடாது. இந்த மாதிரி சாப்பிட்டா குடிசையை ஏற்றுப்பீங்க, குடிசையை உயர்வாக நினைப்பீங்க. அப்போ தான் உங்கள் உடம்புல ஆரோக்கியம் இருக்கும். ஆரோக்கியத்தை கூட இன்றைக்கி வந்து கேவலமாக பார்க்குறாங்க. ஆரோக்கியமாக வாழ்கிறது கூட இன்றைக்கி ஒருத்தன் கேவலமாக பார்க்குறான். நோயோடு வாழ்கிறது தான் மனுஷன்னா நோய் வரணும்ப்பா அப்படின்னு நினைக்கிறாங்க.
ஒரு ஆரோக்கியமாக வாழ், நீ உனக்கு நோயே இல்லையா, அப்போ கண்டிப்பாக அவங்க எளிமையாக தான் இருப்பாங்க. நோய் இல்லாமல் ஆரோக்கியமாக தான் உடம்பை பார்த்துக்கிறாங்க பாருங்கள். அவங்க என்ன பண்ணுவாங்க, நல்லா தூங்குவாங்க, நல்லா குடும்பத்தோடு இருப்பாங்க, எளிமையான ஒரு தொழிலை செய்வாங்க. அப்போ அவங்களுக்கு நோய் வராது. அதுவே வந்து ரொம்ப பணம் பணம் தொழில் தொழில் அப்படின்னு அலையிறவங்க, டென்ஷனாக அலையிறவங்க, அவங்களுக்கு தான் நோய் வரும். அப்போ நோயின்னா பெரியவங்களுக்கு வரும், ரொம்ப பிரச்சனைகளோடு இருக்கிறவங்களுக்கு வரும். நோய்ங்கிறது ஒரு தகுதி. அவங்க பெரியவங்க அப்படிங்க பெரிய ஆட்கள், பெரிய பெரிய பிரச்சனைகளை சந்திப்பவர்களுக்கான ஒரு தகுதி. அதுதான் நோய்களுக்கான நோய்கள் இருப்பு, நோய்கள் வந்துச்சு நோயாளிகளுக்கான ஒரு இயல்பு அப்படின்னு நினைக்கிறாங்க. நோயே இல்லைன்னா அப்போ வந்து ரொம்ப சாதாரண ஆள் போலுக்கு அவர், நோய் கூட வரல உனக்கு, அப்போ அந்த அளவுக்கு நீ பிரச்சனையே சந்திக்கலை, நீ வாழ்க்கையில் நீ பிரச்சனையவே சந்திக்கலை, பெரிய பெரிய பிரச்சனைகளெல்லாம் சந்திச்சிருந்தா உனக்கு இந்நேரம் நோய் வந்திருக்கணும்பா, என்னப்பா நீ அப்போ ச ஒரு நோயே வராத அளவுக்கு ரொம்ப ஒரு சேஃப் சோனில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற, ஒரு பாதுகாப்பு வளையத்திற்குள் வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். அந்த ஆரோக்கியம் என்கிற அந்த பாதுகாப்பு வளையத்திற்குள் வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். அதை விட்டு நீ வெளியே வரவே இல்லை. வந்தால் தானே தெரியும் உனக்கு நோய் வரும் என்பது, அப்போது தானே உனக்கு தெரியும். ரொம்ப பயந்தவன் போலுக்கு, நோயை பார்த்து பயப்படுற போலுக்கு. நாங்கள்லாம் நோயை பார்த்து பயப்பட மாட்டோம், எத்தனை நோய் எங்களுக்குள்ளே வச்சுருக்கோம் தெரியுமா அப்படின்னு ஒரு உணர வைக்கிற ஒரு மனப்பான்மை தான் இன்றைக்கி இருக்குது. அதனால் வந்து அப்படி ஒரு ஆரோக்கியமாக ஆரோக்கியத்தை பெருமையாக நினைக்கணும்னா பச்சை காய்கறிகளை சாப்பிடுங்க. பச்சை காய்கறிகளை சாப்பிட்டீங்கன்னா, பழங்களை சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு அளவுக்கு அதிகமான வலிமை வராது. உங்களால் ஒரு குடிசையை கட்டுறது கூட கஷ்டம். பச்சையாக உணவுகளை சாப்பிட்டா, உங்களால் பச்சையாக காய்கறிகளை பழங்களை சாப்பிட்டா ஒரு குடிசையை கட்டுறது கூட அதே ரொம்ப கஷ்டம், கஷ்டப்பட்டு கட்டுவீங்க. அதுவே நீங்கள் சோறு பூரின்னு சாப்பிட்டு பாருங்கள், குடிசையா எனக்கு இருக்கிற தர வலிமைக்கும் திறமைக்கும் எனக்கு இருக்கிற கோபத்துக்கும் ஆசைக்கும் நான் வந்து காங்கிரீட் கட்டடத்தில் தான் வசிப்பேன், மாட மாளிகையில் தான் வசிப்பேன் அப்படிங்கிற எண்ணம் வந்துடும். உணவு எப்படி ஒரு ம எண்ணத்தை மாற்றுது பார்த்தீங்களா? அப்போ இதுதான் தெரியாமல் நம்ம என்ன நினைக்கிறோம், ஓ மனிதர்கள்லாம் இப்படி போல்க அப்படி போல்கன்னு. நம்ம உணவு தான் எல்லாத்தையும் பண்ணுது. உணவை மாற்றினால் எல்லாம் உணர்வுகள் மாறும், நமக்கு ஆரோக்கியம் வரும், நோய் வராது, ஆரோக்கியம் வரும், சண்டையிட மாட்டாங்க. இன்றைக்கி மனிதர்கள் வந்து ஏன் போரிடுறாங்க? நாங்கள்லாம் மனிதர்கள், பராக்கிரமசாலிகள், மிகையான வலிமை படைத்தவர்கள், அதனால் நாங்கள் வந்து இந்த மாதிரி குண்டு போட்டு தான் சண்டை போடுவோம், அணுகுண்டு போட்டு தான் சண்டை போடுவோம், நாங்கள்லாம் கோவப்பட்டோன்னா காடு கணலில் எல்லாம் வெ சூடாகி போயிடும், எல்லாம் எரிஞ்சு போயிடும் அப்படின்னு நினைக்கிறான். புரியுதுங்களா? அதனால் உணவை மாற்றிட்டா மனிதர்கள் என்ன பண்ணுவாங்க, பிடிச்சவங்களோட சண்டை போடுறதே கஷ்டம். நீங்கள் காய்கறிகளையும் பழங்களையும் கீரைகளையும் கிழங்குகளையும் பயிர்களையும் பருப்புகளையும் கடலையும் காளான்களையும் பச்சையாக சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சவங்க கூட சண்டை போடுறதே ரொம்ப கஷ்டம். அந்த அளவுக்கு வலிமை குறைந்து விடும், இயற்கையான வலிமை வந்து விடும். நம்ம இன்றைக்கி பார்த்தா நமக்கு சோறு பூரி பொங்கல் தோசைன்னு சாப்பிட்டு நம்முடைய கோபம்லாம் அளவுக்கு அதிகமாகி எல்லாம் கோபத்தை மனசுக்குள்ளே பூட்டி வச்சுக்கிட்டு ஒருத்தர்கிட்ட பேசாமல் இருக்கிறாங்க. பேசினா சண்டை வரும், அதனால் மொபைல் ஃபோனை பார்த்துக்கிட்டே இரு, மொபைல் ஃபோனை பார்த்துக்கிட்டு இருந்த மனுஷங்கிட்ட பேசினாலே சண்டை வருது, எனக்கு இருக்கிற பயங்கர கோபத்துக்கு இன்றைக்கி அடித்து கொலை வெறி தான் வருது அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். அதனால் உணவை மாற்றினால் மனிதர்கள் மனிதர்களாக மாறிவிடுவார்கள். இன்று எல்லாம் இப்போல்லாம் மனுஷங்க பேய்களாக மாறிவிட்டார்கள். பேராசை என்பது பேய்களின் ஆசை.
மனித ஆசை என்பது இயற்கையான ஆசை. அப்போ அது உணவை மாற்றினால் மனிதர்கள் மனிதர்களாக மாறிவிடுவார்கள். பேய்களாக மாறிய மனிதர்கள் மனிதர்களாக வேண்டுமென்றால் மீண்டும் மனிதர்களாக மனிதர்களின் உணர்வுகளை சாப்பிடும். உணவு தான் உன்னை தீர்மானிக்குது. இப்போ சிங்கம் மாமிசம் சாப்பிடுது, அதோட இயல்பை பாருங்கள், கொடூரமாக இருக்கா? ஒரு அதுவே ஆடு மாடு இலைத்தழைகளை சாப்பிடுது, அதோட இயல்பு மென்மையாக இருக்கா? அப்போ ஒரு உணவு பாருங்கள், ஒரு கொடூரமான ஒரு சிங்கம் அது புல்லை சாப்பிட முடியுமா? அது மாமிசத்தை தான் சாப்பிடும். ஒரு அதுபோல் ஆடு மாடு அது மென்மையானது, அதனால அது வந்து புல்லை தான் திங்கும், இலைத்தழைகளை தான் திங்கும். அதனால் ஒரு ஒரு இயல்புங்கிறது உணவால் தான் அமைகிறது. ஒரு இயல்பை ம உணவு தான் தீர்மானிக்கிறது. உண்ணுகிற உணவு, ஒரு சுறா மீன் பாருங்கள், அது மாமிசத்தை சாப்பிடுது, அதோட பற்கள்லாம் பாருங்கள் கொடூரமாக இருக்குது, அதை பார்த்தாலே பயப்படுவோம். அந்த மாதிரி ஒரு உணவு தான் அதோட இயல்பை தீர்மானிக்குது. அதனால் மனிதர்கள் ஏன் இப்படி வந்து இப்போ பெரிய வலிமை படைத்தவர்களாக, கொடூரமானவர்களாக, கோபக்காரர்களாக, அழிவை விரும்புகிறவர்களாக, அழிவை நோக்கி போகிறவர்களாக, ஆபத்தை நோக்கி போகிறவர்களாக ஏன் மாறினார்கள் என்றால் அவர்கள் உண்ணுகிற உணவு அப்படிப்பட்டதாக இருக்கிறது. அவர்கள் உப்பு போட்டு சமைச்சு அந்த அளவுக்கு அதிகமான வலிமையை தருகிற பேய்களாக மாற்றுகிற உணவுகளை மனிதர்கள் சாப்பிடுகிறார்கள். அதனால் பேய்களுக்குத்தான் நோய்களும் வரும். பேய்கள் நோய்கள் பாருங்கள், எல்லாம் ஒரே மாதிரி இருக்குது. தமிழ் மொழிங்கிறது இதெல்லாம் இருக்குது. அதனால் அடுத்த வீடியோவில் நம்ம சந்திப்போம். உணவை மாற்றுங்கள், நீங்கள் மனிதராக வாழுங்கள். பச்சை காய்கறிகளை சாப்பிடுங்கள், உடலில் உள்ள நோய்களை விரட்டுங்கள், மனிதர்களாக மாறுங்கள்.